எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம கமல், பிரபாஸ், amithabhachan இவங்கெல்லாம் நடிச்ச kalki2898ad இந்த படம் 2019 ரிலீஸ் ஆன Hollywood movie அலிட்டா பேட்டில் ஏஞ்சலோட இன்ஸ்பிரேஷனா அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் kalki மூவியோட ட்ரெய்லர்ல என்ன சொல்ல வராங்கிறத பார்க்கலாம். உலகத்துல இருக்கிற எல்லா நாடும் சிட்டியும் அழிஞ்சு கடைசி மிச்சம் இருக்கிற மக்கள் எல்லாருமே காசியில போய் தஞ்சம் அடைகிறாங்க. இவங்களுக்கு மேல காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு சிட்டி ஒன்று இருக்கு. அங்கே பலவிதமான வசதிகள், இயற்கை இது எல்லாமே நிறைஞ்ச ஒரு இடமா அங்கே ஒன்லி ஹைடெக் பீப்புள்ஸ் மட்டும்தான் வாழ்றாங்க. அவங்களுக்கு ஒரு சுப்ரீம் காட் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் யாஸ்கின். அப்புறம் ஹீரோ பைரவா. இவரோட ஒரு லைஃப் டைம் கோல் என்ன அப்படின்னா 1 மில்லியன் யூனிட்ஸ் எடுத்துட்டு அந்த காம்ப்ளெக்ஸ் சிட்டில செட்டில் ஆகணும். அதுக்காக யூனிட்ஸை கலெக்ட் பண்றாரு, ஃபைட் பண்றாரு. ஒரு பவுண்டி ஹண்டரா இவரோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில மகாபாரதம், அஸ்வத்தாமன், kalki அவதாரத்தோட பிறப்பு இப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை அமைஞ்சிருக்கு. சரி, ஓகே, இப்போ இதுக்கும் அலிட்டா பேட்டில் ஏஞ்சலுக்கும் என்ன ஒற்றுமைன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் kalki யில வர காசி கடைசி நகரம். அலிட்டால ஃபர்ஸ்ட் சீன்ல வர்ற அயன் சிட்டி. இங்க ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி போர் ஒன்று நடந்திருக்கு. அதுல பொழைச்ச மிச்சம் மீதி மக்கள் எல்லாருமே இந்த அயன் சிட்டில தான் வந்து வாழ்றாங்க. நெக்ஸ்ட் kalki யில வர காம்ப்ளெக்ஸ் சிட்டி, தரையில இருந்து மேல ஆகாயத்துல இருக்கிற ஒரு நகரம். எல்லா வசதிகள் எல்லா இயற்கையும் இருக்கிற ஒரு ஹைடெக் பீப்புள்ஸ் மட்டும் வாழ்ற ஒரு சிட்டி. அதே மாதிரி அலிட்டால ஜேலம் அப்படிங்கிற ஒரு ஸ்கை சிட்டி இருக்கு, ஆகாயத்துல மிதந்துட்டு இருக்கு. இங்க அயன் சிட்டி மக்கள் போறதுக்கு அனுமதி கிடையாது. நெக்ஸ்ட் ஹீரோ பைரவா, இவரோட life time goal 1 million units எடுத்துட்டு காம்ப்ளெக்ஸ் சிட்டில போய் வாழ்றதான். இங்க அலிட்டா மூவில அலிட்டாவோட லவ்வர் ஹியூகோ, இவரோட லைஃப் டைம் கோலும் சேம், நிறைய பாயிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி ஜேலமுக்கு போகணுன்றதான். நெக்ஸ்ட் காம்ப்ளெக்ஸ்ல வர்ற ஒரு சுப்ரீம் காட் யாஸ்கின். அதே மாதிரி அலிட்டால ஒரு சுப்ரீம் பர்சன் ஒருத்தர் இருக்காரு, இவர் பேர் நோவா. இவர் தான் எல்லாத்துக்குமே கண்ட்ரோல். ஸோ இவ்வளவுதான் அலிட்டாக்கும் kalki க்கும் இருக்கிற சில சிமிலாரிட்டிஸ். ஸ்டோரின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்குமே எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது. அதோட கதையும் ஸ்கிரீன் பிளே வேற, kalki யில வர விஷயங்கள் வேற. kalki யில ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரி லைன் இருக்கு. கமல் சாரோட கேரக்டர், அமிதாப் சாரோட அஸ்வத்தாமன் கேரக்டர், இதெல்லாம் உண்மையாவே தியேட்டர்ல கூஸ் பம்ப்ஸா இருக்க போகுது. நிறைய விஷயங்களை நம்ம kalki மூவில பார்க்கலாம். நல்ல ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். movie ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா kalki யோட movie எக்ஸ்பிளனேஷனை நம்ம சேனல்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அலிட்டா மூவியோட எக்ஸ்பிளனேஷனை பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. சீக்கிரமா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவை சீக்கிரமா பார்க்கலாம். நன்றி.